எழுத்தாளர் Balakumaran அவர் மாபெரும் எழுத்தாளர், மாபெரும் வசனகர்த்தா. லைஃப வந்து நமக்கு அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் மூலமா புரிய வைக்கிறதுல கெட்டிக்காரர். ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப டீட்டெயிலா வர்ணித்து எழுதக்கூடிய ஒரு மாபெரும் எழுத்தாளர் பாலகுமாரன். நாயகன் படம், குணா படத்துக்கெல்லாம் வசனம் எழுதினவர். ஈவன் Rajinikanth உடைய பாஷா படத்துக்கு வசனம் எழுதினவர். ஸோ அவர் வந்து அவர்கிட்ட Kamal Haasan Rajinikanth ஐ பத்தி கேட்டாங்க. கமல் அல்லது ரஜினி யார் பெரியவர் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. பொதுவா கேட்பாங்கல்ல, ஒரு காலத்துல எம்ஜிஆர் சிவாஜி, அப்புறம் கமல் ரஜினி, அந்த மாதிரி தானே ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பி யு சின்னப்பா தியாகராஜ பாகவதர், இப்படித்தானே அந்த ரைவல்ஸ் இருப்பாங்க. ஸோ அப்படி எல்லாம் ஹாலிவுட்லயும் அப்படி ரைவல்ஸ் இருக்காங்க. எப்ப நான்லாம் வந்து ராபர்ட் டினீரோ ஃபேனு, சில பேர் வந்து அல்பச்சினோ ஃபேனா இருப்பாங்க. ரெண்டு பேர்ல யார் பெஸ்ட்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு ஒரு இது கம்பேரிசன் வரும். ஸோ அப்படி Ulaganayagan Kamal Haasan பெரியவரா ரஜினி பெரியவரான்னு கேட்ட பொழுது அவர் ஒரு ஒரு பதில் வந்து ஒரு கவிதை தான் சொன்னார். என்னன்னா, ரஜினி ஒரு திருவிழாவின் கொண்டாட்டம், கமல் இமயமலை தாஜ்மஹால் போல பிரமிப்பு, ஒருவர் மகிழ்ச்சியின் முகம் மற்றவர் கலைக்கான உச்சி, இருவரும் தமிழ் சினிமாவின் இரு திசைகள் அப்படின்னு சொன்னாரு. அதாவது ஒரு திருவிழான்னா அந்த திருவிழா வந்து அந்த நாளோட மறைஞ்சிரும். அப்ப Rajinikanth ஒரு திருவிழா கொண்டாட்டம். அந்த திருவிழா கொண்டாட்டம்னா இப்போ ஒரு தீபாவளி வருது, ஆஹ் தீபாவளி அன்னைக்கு நம்ம கொண்டாடுவோம், அதோட அது முடிஞ்சு போயிடும். அல்லது ஒரு பொங்கல் வருது, பொங்கல் கொண்டாடுவோம். இல்ல வேற ஒரு ஒரு கோயில் திருவிழா வருதுன்னா அந்த திருவிழா அந்த நாளோட முடிஞ்சு போயிடும். ஆனால் ஒரு தாஜ்மஹால் Kamal Haasan வந்து ஒரு இமயமலை தாஜ்மஹால் போல பிரமிப்புங்கிறாரு. இமயமலையோ தாஜ்மஹாலோ அப்படியே இருக்கும், காலங்காலமா அப்படியே இருக்கும். ஆஹ் அதாவது ஒருவர் மகிழ்ச்சியின் முகம் மற்றவர் கலைக்கான உச்சி. அதாவது கலைக்கான உச்சி, அதாவது பீக், ஆர்ட்டோடைய பீக். அதாவது ஒரு மலையுடைய உயரமான பகுதி என்னன்னா அதோட சிகரம்னு சொல்லுவோம், அதை தான் பீக்னு சொல்லுவோம். கலையுடைய உயரம் அப்படின்னா அது Kamal Haasan அப்படின்னு ரொம்ப அழகா ஐயா பாலகுமாரன் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதே பாலகுமாரன் சினிமாக்கு உள்ள வரணும் அப்படின்னு முயற்சி பண்ண பொழுது அவர் முத முதல்ல போய் பார்த்தது வந்து Kamal Haasan ஐ தான். Kamal Haasan ஐ சந்தித்த பொழுது அவருக்கு ஏற்பட்ட அனுபவம், அந்த சினிமா துறையில ஏற்பட்ட மொத்த அனுபவம், அதை வந்து குமுதத்துல எழுதியிருந்தார். இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அப்படின்னு. அது அந்த பேர்ல ஒரு படம் கூட வந்தது. ஸோ அது வந்து கமல் வந்து முதல்ல வந்து அட்வைஸ் பண்ணாராம், நீ வந்து வேலையை விட்டுட்டுலாம் வந்துடாத அப்படின்னு. இல்லை நான் வர தயாரா இருக்கேன், முதல்ல வான் பண்ணியிருக்காரு நண்பருங்கிறதுனால. அதுக்கப்புறம் வந்ததும் வரவேற்று வாய்ப்புகள்லாம் கொடுத்துருக்காரு.